ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்ற தலைப்பில் தியானிக்க இருக்கிறோம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது திருவாசகத்தை கற்றுணர்ந்த பெரியோர் வாக்கு. சமரச சன்மார்க்க நெறி போதிக்கும் திருவாசகம் மாற்று மதத்தாரையும் மதிமயக்கி மொழிபெயர்க்க செய்ய வல்லது என்றால் அதன் பெருமையை சொல்லவும் வேண்டுமா? இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்பது மணிவாசகர் அருளிய சிவபுராணத்தில் வரும் வரிகள். நாம் எல்லோரும் சுகமாயிருக்க விரும்புகிறோம். ஆத்மா ஆனந்தமயம். எனவே அதை விரும்புகிறோம். உலகப் பொருள்களில் இன்பம் தேடுவது கப்பலை கரையில் தேடுவதற்கு ஒப்பாகும். சும்மா இருப்பதே நம் இயல்பான சுகத்தை அனுபவிப்பதாகும் என்று உபதேசிக்கிறார் பகவான். துன்பப்பட யாரும் தயாராயில்லை. அது நம் இயல்பல்ல. இது சரியே. ஆனால் இன்பமும் துன்பமும் இணைபிரியா இரட்டையர்கள். இவைகள் அகந்தை தாய் பெற்றெடுத்த இரட்டையர்கள். இன்பமும் துன்பமும். இன்பம் இருந்தால் அடுத்து வருவது துன்பம். அதுபோல துன்பத்தை தொடர்வது இன்பம். இவை இரண்டும் பருவ காலங்கள் மாறி மாறி வருவது போல் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். இது இயற்கையின் நியதி. ஒரு பழைய சினிமா பாடல், ஆறு மனமே ஆறு ஆண்டவன் கட்டளை ஆறு என்று ஒரு பழைய சினிமா பாடல். அதில் வரும் வரிகள், இன்பத்துள் துன்பம் துன்பத்துள் இன்பம் இறைவன் வகுத்த நியதி என்று வரும். இயற்கையில் துன்பத்திற்குள் இன்பம் ஒளிந்திருக்கிறது. ஒருவர் துன்பத்தை தாண்டிதான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஓர் ரோஜா மலரை அடைய முட்களை கடந்துதான் பறிக்க முடியும். மனித மனம் சமநிலை பெறைய இறைவன் வகுத்த சூத்திரம் இது. குறுக்கு வழியில் வரும் இன்பம் நிலைத்து நிற்காது. உங்கள் பெற்றோர் பிறந்தவுடன் உங்கள் முகம் தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் வேறு, உங்கள் பெற்றோர் வேறல்ல. நீங்கள் உங்கள் பெற்றோரின் கலவை. அதுபோல அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். விழிப்பில் அகந்தை எண்ணம் தோன்றியவுடன் உலகம் தோன்றிவிடும். அதைத் தொடர்ந்து இன்பம் துன்பம். இரட்டை முப்புடிகள் என்றும் ஒன்று பற்றி இருப்பவாம். அவ்வொன்று ஏதென்று கருத்தினுள் கண்டார் கழலும் அவை. கண்டவரே உண்மை கண்டார் கலங்காரே காணிருள்.
இரட்டைகள் இன்பம் துன்பம் பிறப்பு இறப்பு, முப்புடிகள் அறிபவன் அறியப்படும் பொருள் அறிவு ஆகிய இரண்டும் அகந்தை என்ற ஒன்றை பற்றி நிற்கின்றன. இந்த அகங்காரத்தின் உண்மை எது என்று ஆய்ந்து இதயத்துள் புகுந்து கண்டால் இரட்டைகளும் முப்புடிகளும் மறைந்துவிடும். அப்படி கண்டவரே சத்வஸ்துவை தரிசித்தவர். அவர் இரட்டைகள் முப்புடிகளால் கலக்கமடைய மாட்டார். ஆத்ம தரிசனம் பெற்ற ஞானி அவர். மணிவாசகப் பெருமான் இறைவனை இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று விளம்புகிறார். இறைவன் பரபிரம்மம், மூலப்பொருள், குணக்குறிகளற்ற தோன்றி மறையாத நிலையான வஸ்து. தோன்றா பெருமையனே என்று இறைவனை வேறு ஒரு இடத்தில் பாடுகிறார் மணிவாசகர். இறைவனுக்கு இன்ப துன்பங்கள் இல்லை, முப்புடிகளும் இல்லை. அவன் ஜோதி சொரூபம், ஞான வடிவினன். இரட்டைகள் முப்பிடிகள் எல்லாம் அகந்தை மனத்தை சார்ந்ததே. இறை நிலையில் உள்ள தத்துவ ஞானிகள் இரட்டைகள் பற்றி கலங்குவதில்லை. இரண்டையும் சமமாக பாவிக்கும் பக்குவம் பெற்றவர்கள் அவர்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் சமமாக பாவித்து ஏற்றுக்கொள்பவர்கள். அவர்களுக்கு பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் ஆகிய இரட்டைகளில் காண்பது தங்கள் ஆத்மஸ்வரூபத்தையே. திருமூலர் இதையே பாடுகிறார். அறிவு அறியாமை அறிந்தபின் அறிவு அறியாமை அழகியவாறே. இறைவன் படைப்பில் எல்லாமே அழகு. எல்லாவற்றிற்கும் அவற்றிற்கான முக்கியத்துவம் உண்டு. தன்னை உணர்ந்த ஞானிக்கு எதிர்நிலைகள் என்பதே இல்லை, எல்லாம் சமநிலையில். ஒரு சின்ன கதைப்பு. திருநாவுக்கரசர் சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். சமணர்கள் அவரை கொடிய சுண்ணாம்பு காலவாயில் போட்டு உயிர் பறிக்க நினைத்தார்கள். காலவாயில் அப்பர் சுவாமிகள் பாடிய பதிகம்தான் மாசில் வீணையும் மாலை மதியமும் என்ற தேவாரம். அப்பர் சுவாமிகளுக்கு வெப்பம் கக்கும் காலவாய் தகிக்கவில்லை, தென்றலாய் குளிர்ந்தது. வெப்பமும் குளிரும் சிவனடியார்களுக்கு ஒன்றுதானே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.